Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ முதல் வெற்றியை தொடங்கும் பொழுது உன் திட்டங்களை யாருக்கும் சொல்லாதே. முடிந்தவரை அதை உனக்குள்ளே வைத்துக்கொள். ஏனென்றால் உன் திட்டங்களை நீ அதிகமாக பகிரும் பொழுது எதிர்மறையான எண்ணங்கள் கூட உனக்கு எதிராக திரும்பலாம். நீ உன் கருத்துக்களை பேச்சின் மூலம் அதிகமாக பகிரும் பொழுது உனக்குள்ளே இருக்கும் ஏதோ ஒரு சக்தி உன்னை விட்டு வெளியே போவது போல தோன்றலாம். நீ எதுவுமே சொல்லவில்லை என்றால் விரைய செய்கிறாய் என்று அர்த்தம். ஆனால் அனைத்தையும் வெளியே சொல்கின்றாய் என்றால் எதுவுமே செய்யவில்லை என்று தான் அர்த்தம். இதை நீ நன்றாக புரிந்து கொள். இதை நீ அறிந்து கொண்டால் முதல் வெற்றியை சுலபமாக தொட்டுவிட முடியும். உனக்கு ஒன்றை கூறுகிறேன் கேள். உன் வாழ்க்கையில் நீ முன்னேறப் போகின்றாய். நீ விரும்பியவரை விரைவில் மணமுடிக்கப் போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழத்தான் போகின்றாய். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன் பெற்றோரின் சம்மதத்தோடு தான் உன் திருமணம் நடக்க வேண்டும். விரைவில் உன் பெற்றோரின் முழுமையான சம்மதத்தை பெற்றுக்கொண்டு உன் துணையோடு இணையப் போகின்றாய். உன் திருமணம் விரைவில் நடக்கும். அனைவரும் உன்னை வாழ்த்தும் அளவில் நானே முன்னின்று உன் திருமணத்தை நடத்துவேன். அதுவரை பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு காத்திரு. திருமணத்தை பற்றியே எண்ணி எண்ணி வருத்தப்பட்ட நாட்கள் இன்றோடு முடிய போகிறது. உன் குழப்பங்களுக்கெல்லாம் இன்றே பதில் கிடைத்துவிடும். நாளை முதல் நல்ல செய்திகளை மட்டுமே உன் காதில் கேட்பாய். உனக்கு நல்லது நடந்தே தீரும். உன் வீட்டில் சுபகாரியம் விரைவில் நடக்கும். நீ நினைத்த வாழ்க்கை அமையும். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருவார்கள். நீ வேண்டாம் என உதறிச் சென்றவர்கள் மனம் வருந்தி உன்னை தேடி வருவார்கள். மன வருத்தத்தோடு பிரிந்திருப்பவர்கள் அன்போடு இணைந்து சந்தோஷமாக வாழப்போகிறார்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒன்று கூறுகிறேன், அதை முழுமையாக கேள். சூரியன் மறையும் பொழுது சூரியன் மழை மறையும் பொழுது எப்படி நிலவிடம் ஒளியை கொடுத்து விட்டு செல்கிறதோ அதே போல் உன்னை விட்டு பிரிந்து போன எதுவாக இருந்தாலும் அது உனக்கு ஏதாவது ஒன்றை கொடுத்திருக்கும். அதாவது சூரியன் உதிக்கும் பொழுது அனைவரும் ரசிக்கிறார்கள், அதே போல் சூரியன் மறையும் பொழுதும் ரசிக்கிறார்கள். ஆனால் அதே சூரியன் உச்சியில் இருக்கும் பொழுது அதை திட்டி திட்டி தீர்க்கிறார்கள். நாம் திட்டுகின்றோம் என்பதற்காக சூரியன் தன் வேலையை நிறுத்தவில்லையே.
தினமும் உதிக்கிறது, தினமும் மறைகிறது. நீயும் சூரியனைப் போல வாழ கற்றுக்கொள். என் அன்பு குழந்தையே, சூரியனுக்கு ஏற்படும் நிலைமைத்தான் நமக்கும் ஏற்படுகிறது. உன்னுடைய வளர்ச்சி உச்சத்தை தொடும் பொழுது எதிரிகள் வரலாம். எதையும் பொருட்படுத்தாமல் உன் கனவுக்காக நிற்காமல் உழைத்து கொண்டே இரு. உன் வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன் லட்சியத்திற்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். கலங்காதே, இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு என்னுடைய ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டே இருப்பேன். நல்லதை மட்டுமே நடத்தி வைப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி.